Hi வணக்கம் நண்பா, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்துக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு செலவும் இல்லாமல் வீட்டில் இருந்தபடியே உங்களுடைய மொபைல் மூலமாக PAN card apply செய்வது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அதாவது இலவச PAN card, instant card. India முழுவதும் உடனடியாக பேன் கார்டு பெறும் வசதியை மத்திய அரசு ரெண்டாயிரத்தி இருபதில் துவங்கியுள்ளது. இந்த வசதியின் மூலமாக ஆதார் எண்ணுடன் தொலைபேசி எண் மற்றும் இமெயில் ஐடி இணைக்கப்பட்டிருந்தால் உடனடியாக பேன் கார்டு பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஒரு சில அறிவிப்புலாம் வந்து விட்டுருந்தாங்க. இதே மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் மூலியமாகவே வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பேன் கார்டு வந்து நிறைய பேர் அப்ளை பண்ணி யூஸ் பயனடைஞ்சிட்டு வராங்க. அது மூலியமாக இன்றைக்கி நம்ம வீட்டில் இருந்தபடியே பேன் கார்டு இல்லாதவங்களுக்கு எப்படி பேன் கார்டு வந்து அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு உங்களுக்கு ரெண்டே ரெண்டு விஷயம் தான் தேவை. உங்களுடைய ஆதார் கார்டு தேவை, வித்து உங்களுடைய மொபைல் தேவை. மொபைலில் வந்து இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்கணும். இது இருந்தாலே போதும். நீங்கள் வந்து வீட்டில் இருந்தபடியே வந்து பேன் கார்டு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். வெளியில் எங்கேயும் போயிட்டு நெட் சென்டரில் அப்ளை பண்ணணும், இல்லை இ சேவையில் தான் அப்ளை பண்ணணும்னு கிடையாது. ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகும். உங்க உங்களுக்கான அந்த PAN card, e PAN card நீங்களே டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு ஃபிசிக்கலாக வேணும்னா பிரிண்ட் போட்டு எடுத்துக்கலாம். அது எப்படி பண்ணணும், என்னென்ன ப்ரொசீஜர்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோ கீழே உள்ள அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி வீடியோஸ் போட்டாலும் மொபைல் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். Income tax e filing dot G O V dot in இந்த வெப்சைட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, லெஃப்ட் சைடில் instant pan through Aadhaar அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நல்லா ஜூம் பண்ணி காட்டுறேன். இந்த பட்டன் வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு சில ஃபார்ம்லாம் ஓப்பன் ஆகும். அதில் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பேன் கார்டு வந்து அப்ளை பண்ண போகிறோம். இதில் அப்படி கீழே வந்து ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த இடத்துல Get New PAN இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இந்த இடத்துல என்ன கேட்டிருக்காங்கன்னா, உங்களுடைய ஆதார் கார்டு நம்பர், அதாவது உங்களுடைய ஆதார்லேருந்து டுவெல் டிஜிட் நம்பர் இருக்கும். அந்த நம்பர் இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய captcha கோட் இருக்கும். இந்த captcha கோடை கரெக்டாக என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே வந்து ஐ கன்ஃபார்ம் சொல்லிவிட்டு அந்த டிக் பண்ணிடுங்க. டிக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கெட் ஆதார் ஓடிபின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பருக்கு, அதாவது நீங்கள் ஆதார் கார்டில் லிங்க் பண்ணியிருக்க மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி எடுத்து அப்படியே வெரிஃபிகேஷன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் போகும். உங்களுடைய மொபைல் நம்பருக்கு வந்திருக்க ஓடிபியை இந்த பாக்ஸில் என்ட்ரு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஐ அக்ரிங்கிறத டிக் பண்ணிவிட்டு வேலிடேட் ஆதார் டு ஓடிபி கண்டினியூன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்த பேஜ் உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். அதாவது உங்களுடைய ஆதார் கார்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுடைய நேம் தானா, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தா, உங்களுடைய அட்ரஸ் வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒன் டைம் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு கீழே வந்து ஐ அப்செட் தட்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் வந்து அடுத்த பேஜ் வந்து கீழே வந்து submit form sorry submit PAN ரிக்வெஸ்ட்னு சொல்லிட்டு ப்ளூ கலரில் பட்டன் கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்த பேஜ் உங்களுக்கு வந்து இப்படி தான் இருக்கும். அதாவது உங்களுக்கான அக்னாலஜ்மெண்ட் நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த நம்பர் வந்து உங்களுடைய மெசேஜுக்கும் போயிருக்கும். ஒன் டைம் வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டும் எடுத்து வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக உங்களுக்கு அக்னாலஜ்மெண்ட் நம்பர் தேவைப்படும். ஏன்னா சப்போஸ் ஃபியூச்சரில் உங்களுடைய பேன் கார்டு வந்து மிஸ் ஆக மிஸ் ஆயிருந்தாலோ இல்லை டேமேஜ் ஆயிருந்தாலோ இந்த அக்னாலஜ்மெண்ட் நம்பரை வச்சு நீங்கள் வந்து ஈஸியாகவே எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் வந்து வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். வெயிட் பண்ணி முடிச்சிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பேன் கார்டு வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது டவுன்லோட் பேன் கார்டுன்னு சொல்லிட்டு ஃப்ரண்ட் பேஜில் இருக்கும். அந்த டப் அந்த பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பருக்கு மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணிவிட்டு ஓடிபி வந்து கேட்கும். ஓடிபி வெரிஃபிகேஷன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து வந்துடும். டவுன்லோட் பண்ணுற ஆப்ஷன். இந்த டவுன்லோட் பண்ணுற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிடிஎஃப் ஃபைலாக வந்து ஒன்று வந்து ஷோ ஆகும். அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பாஸ்வேர்டு கேட்டிருப்பாங்க. பாஸ்வேர்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, அது கீழே வந்து நோட்ஸ்ன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்று ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அப்படின்னு மேபி இருந்தால் அதுக்கான பாஸ்வேர்டு வந்து பார்த்திங்கன்னா பதினொன்று ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு ஸ்லாஷும் எந்த ஒரு கேப்புமே விடாமல் அப்படியே டேரெக்டாக போட்டிங்கன்னா ஓப்பன் ஆயிரும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறதா வந்து பார்த்திங்கன்னா அந்த இ பேன் சொல்லிட்டு கூட சொல்லியிருப்பாங்க. இதுதான் வந்து ஃபுல்லாக வந்து கவர் ஆகுது. முடிஞ்ச வரைக்கும் இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி எல்லாருமே இந்த மாதிரி வந்து உடனே குயிக்காக பேன் கார்டு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லா அதாவது பேங்க் தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும், சேவிங் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும், மற்றபடி லோன் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பேன் கார்டு கேட்குறாங்க மஸ்ட்டாக. முன்னாடிலாம் அப்படி கேட்குறது கிடையாது. இப்போ வந்து பேன் கார்டு வந்து கம்பல்சரி ஆயிடுச்சு. அதனால் எல்லாருமே பேன் கார்டு எடுத்து வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. உங்களுக்கு ஃபிசிக்கலாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல வந்து கீழே வந்து அந்த சிசர் ஐக்கான் இருக்கும். அதை நீங்கள் கட் பண்ணி லேமினேட் கூட போட்டு பத்திரமா வச்சுக்கலாம். ஓகே கைஸ், இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா அவங்களும் வந்து தெரிஞ்சுக்கட்டும். இது போல் ஒரு புத்தம்பது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.